நடிகை aishwarya rajesh காருக்குள் அமர்ந்தபடி தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான டாப் ஆங்கிளில் செல்ஃபி எடுத்துள்ள புகைப்படங்கள் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகின்றன. ஆரம்பத்தில் சின்னத்திரையில் தொகுப்பாளினியாகவும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டதன் மூலம் மீடியா பயணத்தை தொடங்கியவர் தான் aishwarya rajesh. அதன் பிறகு பல்வேறு திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் காக்கா முட்டை திரைப்படத்தில் இரண்டு குழந்தைகளின் அம்மாவாக நடித்து இவருக்கு பல்வேறு விருதுகளும் குவிந்தன. படத்திற்கு படம் பல்வேறு விருதுகள் குவிந்த நிலையில் குறைந்த பட்ஜெட்டில் தயாரிக்கப்படும் என்றாலும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு. இதனைத் தொடர்ந்து ஐஸ்வர்யா என தனி ரசிகர்கள் உருவாகினார்கள். இவருக்கென்று ஒரு மார்க்கெட்டும் உருவானது. இதுவரை முன்னணி ஹீரோக்களின் படங்களிலோ அல்லது முன்னணி ஹீரோக்களுக்கு ஜோடியாகவும் நடிக்கவே இல்லை. aishwarya rajesh என்றாலும் கூட நடிகை நயன்தாராவுக்கு இணையான ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருக்கிறார் aishwarya rajesh என்றே கூறலாம். அந்த அளவுக்கு நல்ல கதைக்களங்கள் கொண்ட படங்களை தேர்வு செய்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறார் ஐஸ்வர்யா. முன்னணி நடிகர்களுடன் நடிக்காமலே முன்னணி ஹீரோயினான ஒருவர் என்றால் அது நடிகை aishwarya rajesh மட்டும்தான் என்றே சொல்லலாம். சமீப காலமாக கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு வரும் இவர் சமீபத்தில் தன்னுடைய நண்பர்களுடன் காரில் பயணம் செய்தபோது எடுத்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இதை பார்த்த ரசிகர்கள் அட முன்னழகை இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டியிருக்கலான்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.